ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வெட்டு தழும்பு. காலில் ஏதாவது முள் குத்திச்சுன்னா, விஷ முள் குத்திச்சுன்னா சீ பிடிக்கும். அப்புறம் சுடுதண்ணி ஊற்றிட்டோம்னா அதில் காலுக்கு கொந்திக்கும், அதை புண்ணு ஆறிடும். மருந்து போட்டால் புண்ணாறி தழும்பு மறையாது. முகத்தில் கை கால் அசிங்கமாக தெரியும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்க இந்த மருந்தை பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், இது அப்படியா அப்படின்னு. அப்புறம் லைக் பண்ணுங்கள், பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணி காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா தேக்கு இலை. தேக்கு இலை பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐடியா வந்துச்சு. தேக்கு இலையை பிடிங்கிட்டு வந்தாங்க, அம்மா தான் பிடிங்கிட்டு வராங்க. இந்த இலையை வச்சு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நானும் அந்த கொழுந்தை தேக்கு இலை கொழுந்து வந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம கை கால் தலைக்கெல்லாம் தேய்க்கலாம் பார்த்துக்குங்க. இதோட தேக்கு இலை பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறிவியல் பெயர் டெக்டோனா கிராண்டிக்ஸ் அறிவியல் பெயர் பார்த்துட்டுங்க. தேக்கு இலை, தேங்காய் எண்ணெய், அப்புறம் காய்ச்சறதுக்கு சின்ன ஒரு குண்டாய் எடுத்துக்கோங்க. இந்த குண்டாய் எடுத்துக்கோங்க. இதோட நன்மைகள் பார்த்துட்டிங்கன்னா, தழும்பு சுடுதண்ணி காயப்பட்டுச்சுன்னா அதோட தழும்பு மறையாது, புண்ணாறும். மருந்து மாத்திரை எடுத்துட்டால் புண்ணாறும். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது தழும்பு மறையாது. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அந்த குண்டால ஊற்றிக்கிங்க பார்த்துங்க. குண்டால ஊற்றிட்டு அப்புறம் அந்த இந்த ரொம்ப குடிச்சிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப குடிச்சிட்டே இருக்கும்போது அடிக்காலில் வந்து சீ கட்டும். ஒரு விஷ முள் குத்துனாலும் சீ கட்டும். ரொம்ப நாள் குடித்தாலும் இந்த விரலால் எடுப்பாங்க. அந்த சீ புண்ணுக்கும் இது 3 நாளில் குணமாகும் பார்த்துக்குங்க. ரொம்ப ஸ்கேன் எடுப்போம், டாக்டர் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு பார்த்தீங்கன்னா சீ கடிச்சுன்னா ஒரு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா செலவாகும். அந்த மாதிரிலாம் வேண்டாங்க. இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்க பார்த்துங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும். அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் நேரம் சூடாகிற மாதிரி பார்த்துக்கங்க. கொதிக்கக்கூடாது, நல்லா ஆவி பறக்கிற மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி கால் வீக்கம், சுளுக்கு, இந்த மாதிரி சுளுக்குக்கெல்லாம் நீவு போவோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஊற்றுறோம் பார்த்தீங்களா, எண்ணெய் காய வச்சு அந்த இலையெல்லாம் ஒவ்வொன்றா போடணும். இலையெல்லாம் ஒவ்வொன்றா போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும் போது அதுக்கு நிறம் மாறுது பார்த்தீங்களா, சிகப்பு கலரில் மாறுது பாருங்கள். அதாங்க இதோட பவரு. தேக்கு இலை கையில் நசுக்குனாவே அந்த இலையோட அந்த பிசுன்னு ஓட்டினாவே அந்த தண்ணியெல்லாம் படும்போது அந்த சிகப்பு கலரில் வந்துடும். அந்த இலையை பிடிங்கிட்டு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் காய்ச்சி சூடாக இருக்கும் போது போடணும். போட்டு ஒரு குழு குலுக்கி அந்த சூடு ஆறுற வரைக்கும் இருங்க. சூடு ஆறுற வரைக்கும் இருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு குண்டாலையோ ஒரு டம்ளரில் இல்லாட்டி ஒரு இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் அம்மா ஊற்றுறாங்க பாருங்கள். அந்த கண்ணாடி உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நான் கண்ணாடி டம்ளரில் சின்ன கிளாஸில் மாதிரி ஊற்றுறேன்.
சிகப்பு கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இது நம்ம இதெல்லாம் வந்து புக்லேயும் இருக்காது, யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது எங்கள் அம்மாவோட அம்மா அந்த அவங்கள சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மாட்ட கேட்டேன். பார்த்தீங்களா, ஊற்றியாச்சு பார்த்தீங்களா? ஊற்றிட்டு நம்ம இது தலைக்கும் தேய்க்கலாம், அந்த தழும்புக்கும் போடலாம். தழும்பெல்லாம் சீக்கிரம் மறையாது யாருக்கும். அந்த புண்ணு வேணாம். அது பார்த்தீங்களா, ஊற்றி எடுத்து எங்கள் அம்மா காட்டுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூடு ஆறணும்னு ஆறுனதுக்கப்புறம் இந்த கை காலில் வலி, குடைச்சல், ஜாயிண்ட்டு பெயின் எல்லாமே போடலாம். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக என்னோடய காலில் வச்சு எங்கள் அம்மா தேய்க்கிறாங்க. நம்ம தேய்ச்சி காமிம்மா, நண்பர்களுக்காக யூடியூப்பில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி காட்டுறேன் பாருங்கள்.